இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அண்மையில் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பில் tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பதிலளித்துள்ளார். shakthi டிவியில் ஒளிபரப்பாகும் பிரபல அரசியல் நிகழ்ச்சியான மின்னலில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஜே sri lanka இது தொடர்பில் வினவியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
உங்களுக்கு தெரியும், நான் திரு கஜேந்திரகுமாருக்கு எதிராக கேட்ட கேள்வி சர்வதேசத்தை பற்றி பேசுகிறார்கள். வெள்ளை கொடி பிடித்துக் கொண்டு விடுதலை புலிகள் சரணடைய போகிறார்கள் என்று ராஜபக்சாவுடன் பசில் ராஜபக்சாவுடன் செய்த உடன்பாடு என்ன என்று தான் கேட்டேன். எனக்கு தெரியும் என்ன என்று. அந்த உண்மையை கூட நான் பொய் சொல்லுகிறேன் என்று அம்மாவை கொண்டு சத்தியம் பண்ணி நான் அப்படி ஒன்றும் செய்யவில்லை என்று சொல்றேன். அது கூட பொய் தான். மிகவும் முக்கியமான பாத்திரத்தை அந்த விடயத்தில் வைத்த அவர் ஏன் பசில் ராஜபக்சாவை பற்றி ஒரு முறைப்பாடு செய்யவில்லை?
ஆம், இது உண்மையில் என்னுடைய கேள்வி அல்ல, மாவை சேனாதிராஜா அவர்கள் வைத்த கேள்வி. உங்களோட
நான் அதை நிரூபிக்கிறேன். அது ஒரு அப்பட்டமான பொய். அரசியல் துறை பொறுப்பாளர் நடேசன் அவர்களும் சமாதான செயலத்தில் வந்து புலித்தவன் அவர்களும் என்னோட தொடர்பெடுத்து என் மொபைலுக்கு அடித்து தங்களோட ஒரு பிரதிநிதி வந்து உங்களோட தொடர்புடைப்பார், அது சம்பந்தமா நீங்கள் பேருங்கொண்டு சொல்லி போட்டு வெட்டினார். பாரிஸ்ல இருந்து முன்னாள் பாரிஸுக்கான தமிழீழ விடுதலை புலிகளுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்தவர் என்னோட தொடர்பெடுத்து இப்படி இளங்கோண்டவர் கே பி குமரன் பத்மநாதன் அவர்கள் வந்து உங்களோட தொடர்புடைப்பார்.
அவரோட பேர் என்ன? இளங்கோணம்.
ஒன்றரை லட்சம் மக்கள் முள்ளிவாய்க்காலில் இருக்கிறோம், அவன் உயிர்கள் அழி அழிக்கப்பட போகின்றது. ஆகவே அது சம்பந்தமாக காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சி ஒன்று அவர் அவர்கள் எடுக்க விரும்பினோம். ஆகவே நீங்கள் தயவு செய்து இதில் ஒத்துழைப்பீர்களா என்று கேட்டார்கள். அப்ப நான் நிச்சயமாக வந்து அவர் என்னோட எடுக்கலாம், நான் கதைக்க தயார் என்று சொன்னேன். பேருந்து அதுக்கு பிறகு கே பி அவர்கள் வந்து என்னோட நேரடியாக தொடர்படுத்தவர். எடுத்து கேட்டுக்கொண்டது வந்து ஐசிஆர்சி உடைய மத்தியஸ்தத்துடன் தமிழீழ விடுதலை புலிகளுடைய அங்கு இருக்கக்கூடியவர்களும் அந்த ஒன்றரை லட்சம் மக்கள் பாதுகாப்பா வந்து வெளியில கொண்டு வந்து அவர்களை சரண்டர் பண்றதுக்கு தாங்கள் செய்ய விருப்பம், அது சம்பந்தமாக நீங்கள் தயவு செய்து வந்து அரசாங்கத்தோட நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லி தங்களை பொறுத்தவரையில வந்து பசில் ராஜபக்சோட பேசலாம் என்று தாங்கள் நிற்கிறோம். ஆகவே உங்களுக்கு ஏழு மண்டால் அவரோட தொடர்புடுங்கோ என்று கேட்டுக்கொண்டேன். அதுக்கு நாங்க வந்து நான் பசில் ராஜபக்சோட நேரடியாக தொடர்படுத்துறேன்
கேபி தான் சொன்னா பசில் ராஜபக்ச கேட்க சொல்லி
என்று பசில் ராஜபக்சோட கதைக்க சொல்லி அந்த விடயங்கள் எல்லாம் கேபி தான் சொன்னார். அப்ப அந்த இடத்துல வந்து எனக்கு சொல்லப்பட்ட என்னென்றால் இதுவரைக்கும் வந்து வெள்ளக்கொடியை பிடிச்சு போற பற்றி தான் சொல்றாங்க, நாங்கள் அதற்கு இணங்க தயாரில்லை. ஆகவே நீங்கள் வந்து ஐசிஆர்சி உடைய மீடியேஷனோட இந்த பசில் ராஜபக்ச அந்த இடத்துக்கு வேற நானும் அங்க வந்து இயக்கத்தில இருந்து ஒரு முக்கியமான ஒரு ஆள், அவை மூன்று பேர்களை சொன்னவர், நடேசன் அவர்கள், சூசை அவர்கள், யோகி அவர்கள், இந்த மூன்று பேர்ல ஒரு ஆள் வந்து வெளியில வந்து அவர்களோட பக்கத்தில் இருந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு இணக்கப்பாட்டுக்கு நாங்கள் வர தயார் என்று சொல்லப்பட்டது.
சூச
அப்ப நான் பசில் ராஜபக்ச இந்த விஷயத்தை சொன்னான். அப்ப அவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரோட கதைச்சு அவர் சொன்னவர் வந்து தாங்கள் வந்து ஐசிஆர்சி ஊடாக போறத விருப்பம் இல்லை என்றால் அவர்களுக்கு பல நிபந்தனைகள் இருக்கு. ஆகவே அதை தவிர்ந்த நீங்கள் நம்பக்கூடிய சட்டத்தரணிகள் அல்லது ஒரு மதகுருமார் அப்படிப்பட்ட சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பக்கூடியவர்களை வைத்து நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க தயார். அப்ப நான் இதை புலிகளுக்கு அறிவிக்கிறேன், கேபி அவர்களுக்கு அறிவிச்சு. அப்ப தீர்மானிக்கப்பட்ட வந்து பிஷப்களை வந்து நாங்கள் கேட்போம். அப்ப ரெண்டு பிஷப் மேருடைய பெயர்களை கொடுத்த நான் மன்னர் ஆயர் ராயப் ஜோசப் அவர்களும் அப்போதைய கிழக்கு மாகாண ஆயர் கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை அவர்களுடைய பெயர்களையும் வழங்கப்பட்டது. அப்ப இந்த ரெண்டு பிஷப் மேரோடு பசில் ராஜபக்ச நானும் வன்னிக்கு சென்று அங்கிருந்து இயக்கத்திலே பக்கத்திலே இருந்து நடேசன் அவர்கள் தான் வெளியில வந்து பேசுறதுக்கு இணங்கினவை. பதினோரு மணி அளவுல வந்து அரசாங்கத்துடைய சேனல்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டு அங்கு முள்ளிவாய்க்காலில் இருந்த அத்தனை பொதுமக்களும் வெளியில ராணுவம் வெளியில கொண்டு வந்திருக்கு. அதன் தொகை வந்து ஐம்பதாயிரம் இருக்கிறத முழுதும் வந்து இயக்கம்தான் என்று சொல்லி ஒரு news வந்தது. நான் அந்த நியூஸை பார்த்து எனக்கு தெரிஞ்சிட்டது வந்து இப்ப முழு பேரையும் வந்து அழிக்கத்தான் போயிடும். அப்ப அந்த அடிப்படையில தான் நான் சம்பந்தனையாவோட நேரடியாக தொடர்பெடுத்து நான் இந்த விடயங்களை அவருக்கு விளங்கப்படுத்தினேன். அப்ப அவர் சொன்னார், உடனடியாக நீங்கள் அமெரிக்கன் தூதுவர் அப்பொழுது ராபர்ட் பிளேக் அவருக்கும் பிரித்தானியா தூதுவர் டாக்டர் பீட்டர் ஹேஸ் அவர்களுக்கும் இந்தியாவுடைய தூதுவர் அலோக் பிரசாத் அவர்களுக்கும் அறிவிக்க சொல்லி சொல்லியிருந்தார். நான் பதினேழாம் தேதி பிளேக் அவர்களோடு பேசி இந்த விடயங்களை விளங்கப்படுத்தினா வந்து விக்கிலீக்ஸ்ல இருக்கு, எல்லாத்தையும் கூறியிருக்கிறாங்க.
ராபர்ட் பிளேக்கர் ராபர்ட் பிளேக்கர் தான் கூறியிருக்கிறீங்க.
அதுதான் நீங்க பதிவு செய்திருக்கு. அமெரிக்கா நான் சொன்ன விஷயங்களை வந்து இப்ப பேச்சுவார்த்தை நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு மீட்டிங்கு போனதுக்கு பிறகு எந்த விதமான தொடர்புக்கும் வேற இல்லை. இந்த தூதுவர்கள் வந்து அரசாங்கத்தோட பேசினார். நான் தங்களுக்கு இந்த விஷயங்கள் சொன்னதாக வந்து பேசியிருந்தேன். பேசி எனக்கு திருப்பி சொன்னேன் என்றால் அரசாங்கம் சொல்லுது வேற எந்த இணக்கப்பாட்டுக்கும் வேற இல்லாது வெள்ளை கொடியை பிடிச்சு வாரதை மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரே வழி, அதுதான் அரசாங்கத்தோட முடிவு.